இன்னைக்கு கடைசி காலத்தில் சர்ப்பமானது பிசாசு சபைக்குள்ளே வந்து உன் பார்வைக்கு இன்பமான காரியங்களை கேளு, அறிவுக்கு ஏற்ற மாதிரி கேளு. ஆவியானவர் தெளிவாக சொல்றாரு, நீங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினாலே. பல நேரங்களில் நமக்கு என்ன தேவை என்பதை நமக்கு தெரியாது. நம்ம அதை தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டோம். அது எப்படிங்க சொல்கிறீங்க, எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியாதா? எனக்கு என் பொண்ணு கல்யாணத்துக்கு இவ்வளோ பணம் வேணும், எனக்கு கேட்க தெரியாதா? ஆண்டவர் சொல்வார், உனக்கு கேட்க தெரியாது. ஏன் கேட்க தெரியாது? நான் ஒரு உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் ஒரு பட்ஜெட் போடுறீங்க, எல்லாம் சேர்த்து 10 லட்ச ரூபாய் வருது. ஆண்டவரே எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் என் பொண்ணு கல்யாணத்தை நான் முடிச்சிருவேன்பா அப்படின்னு சொல்கிறீங்க. இது சரியான ஜபமா அப்படின்னு கேட்டால் உங்கள் பார்வைக்கு சரியான ஜபம், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற பிசாசின் பார்வைக்கு அது சரியான ஜபம். அது சொல்லும், கேளு, 10 லட்சம் கேளு ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே எனக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நான் இந்த கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவேன் ஆண்டவரே. நீங்கள் ஜெபம் பண்ணி முடித்து பொண்ணு கல்யாணத்துக்கு 3 மாதம் இருக்கும். நடுவில் திடீர்னு நகை விலை ஏறிடும், திடீர்னு சாப்பாடு கல்யாண மண்டப விலை ஏறிடும், அவங்க வாடகை கூட்டிடுவாங்க, எல்லாம் ஏறிடும். திடீர்னு பார்த்தா எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 லட்ச ரூபா ஆகிடும். இப்போ கல்யாண செலவு எத்தனை ஆயிடுச்சு? 13 லட்சம் ஆயிடுச்சு. இப்போ 3 லட்சம் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் 3 லட்சத்துக்கு? ஏன் திருப்பி கடன் வாங்கணும்? திருப்பி கத்தர்கிட்டே போய் கேட்கலாம்ல. ஏன் கடன் வாங்கணும்? திருப்பி கத்தர்கிட்டே கேட்கலாம்ல. ஆனால் இப்போ உங்களால் யார்கிட்ட கேட்க முடியல? கத்தர்கிட்ட ஏன் கேட்க முடியல? நீ என்ன கேட்ட? 10 லட்சம் கொடுத்தாச்சு, கல்யாணத்தை முடிச்சுக்கோ. இப்போ எந்த முகத்தை வச்சுக்கிட்டு திருப்பின்னு போய் அவரை கேட்பேன்? நான் கேட்டது தான் அவர் கொடுத்தாரு. ஆவியானவர் சொல்றாரு, இதுக்கு தான் உன்னை அப்பயே சொன்னேன், உனக்கு கேட்க தெரியாது. அப்போ எப்படி கேட்கணும்? ஆண்டவரே என் பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னா அது 10 லட்சமோ 13 லட்சமோ 20 லட்சமோ அன்னைக்கு என்ன செலவோ எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்து கர்த்தர் உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு கையில் கொடுத்துருவார். இவ்வளோதான் விஷயம். கேட்டுக்கொள்வது என்னதென்று அறியாதிருக்கிறபடினால. இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் மதியீனமாக நடந்துக்கிறோம். பிசாசுடைய தந்திரமே இவ்வளோதான். இப்போ உங்களை ஒரு அடுத்த வார்த்தை பிசாசு உங்கள் வாயில என்ன வச்சான் தெரியுமா? அடுத்த 3 லட்சத்துக்கு என்ன பண்ணணும்? கடன் வாங்கணும். கடன் யாருடைய தந்திரம்? பிசாசுடைய தந்திரம். நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். சட்டத்துக்கு அகைன்ஸ்டா போயிடுச்சு பாருங்க. நாங்கள் சொன்ன சுவிசேஷத்துக்கு எதிராக போயிருச்சு. இவ்வளோதான் பிசாசுடைய தந்திரம். இது வந்து உதாரணம். இது வந்து உங்களுக்கு ஏற்ற உதாரணம், புரியும்படி உள்ள உதாரணம். இதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கும். படிப்பு விஷயத்தில் இருக்கும், உங்கள் பிள்ளைங்கள் படிப்பில் இருக்கும், உங்கள் பசங்க வேலை விஷயத்தில் இருக்கும், எல்லாத்துலேயும் இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு எதுவுமே கேட்க தெரியாது, எல்லாத்தையும் எங்கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். உங்களுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
இப்போ என்ன பண்ணிடுறாங்க? இது ஒரு விதம். இன்னொரு ஆள் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்றான்? ரொம்ப அழகாக பிசாசு தந்திரமாக சொல்லி கொடுக்குறான். என்ன சொல்லி கொடுக்குறான்? ஆண்டவர்கிட்ட நல்ல காஸ்ட்லியாக ஒரு கார் கேளு, நீ தேவனுடைய பிள்ளை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டாமா, கேளு அப்படிங்கிறான். ஆண்டவருக்கு தெரியும், பிள்ளைக்கு இப்போத்தான் 10 வயசு ஆகுது, இப்போ சேவிங் செட்டு வாங்கி கொடுக்க கூடாது. பையன் வந்து சொல்லுவான், 10th படிக்கும் போது 15 வயசில், எனக்கு மீசெல்லாம் முளைக்குது, எல்லாரும் அசிங்கமாக சொல்கிறாங்க, நான் சேவ் பண்ண போகிறேன். அப்பா சொல்லுவார், வேணாண்டா, ஒரு வருஷம் போகட்டும், ஒரு 2 வருஷம் போகட்டும் அப்படிம்பார். இப்போ பிசாசு என்ன சொல்லி கொடுக்குறான் உபதேசத்தில்? கேளு, ஷேவிங் செட் கேளு. இது அப்பா கிட்ட அடம் முடிச்சு, இல்லை எனக்கு ஷேவிங் செட் வாங்கி கொடுங்க அப்படின்னு வாங்கி நல்லா துரு துருன்னு இழுக்குது, கிழிச்சிருது. அப்பா சொல்வார், இதுக்கு தான் நான் சொன்னேன், உனக்கு முடி வளர்றது முக்கியம் இல்லை, அதை ஷேவ் பண்ணக்கூடிய அறிவுன்னு ஒன்று வரணும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ண சொன்னது இதுக்கு தான் சொல்வார். பல நேரங்களில் நீங்கள் கேட்கிற ஆசீர்வாதம் என்ன என்று உங்களுக்கு தெரியல, வச்சுக்க முடியாது உங்களால். காரை கேட்டுடுறீங்க, மாதம் மாதம் பெட்ரோல் போடுற அளவுக்கு ஆசீர்வாதம் இருக்குதா? ஆண்டவருக்கு தெரியும், இந்த காலகட்டம் வரும்போது உனக்கு பெட்ரோல் போடுறதுக்கும் ஆசீர்வாதத்தை உயர்த்துவேன், கரங்களை பலப்படுத்துவேன், அதே நேரத்தில் உன் ஆவிக்குரிய வாழ்க்கையும் வளர்ந்துருக்கும், உனக்கு மெச்சூரிட்டி இருக்கும். அந்தந்த நேரத்தில் அதை அதை கொடுத்தாதான் கல்யாணம் கரெக்டாக நடக்கும். 15 வயசுலேயே பொண்ணு கேட்குது, பையன் கேட்குறான்னு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுல்ல, அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்குது. அந்த மெச்சூரிட்டின்னு வெயிட் பண்ண சொல்லுது அரசாங்கம். 18 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, 21 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏங்க ஏன் பொண்ணு ஏன் பையன் நான் கல்யாணம் பண்ணுவேன், 10-12 வயசுலேயே நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அரசாங்கம் சொல்லும். யோ, அந்த பிள்ளைக்கு இன்னும் ஒரு பிள்ளையை சுமக்கிற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லை, அந்த தெம்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணு. ஒரு குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு அவனுக்கு இன்னும் மெச்சூரிட்டி இல்லை, அவன் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகட்டும், இதெல்லாம் ஆன பிறகு பண்ணி வச்சா 2 பேரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு ஒரு அரசாங்கத்துக்கு அறிவு இருக்குது, உனக்கு சொல்லி கொடுக்குது. பசங்க ஆசைப்படும், 17 18 ஸ்கூல் படிக்கும் போதே ஆசைப்படுது, இந்த சினிமாவை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு. ஆனால் கவர்மெண்ட் அதை கரெக்ட் தெளிவாக சொல்லி கொடுக்குது, பெற்றோர் நீங்களும் சொல்லி கொடுக்குறீங்க. அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துருக்கிறீங்கன்னு பரலோகத்துக்கு உள்ள தெரியும். அது எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குறது உங்கள் ஊழியக்காரருக்கு நல்லா தெரியும். நீங்கள் உடனே உங்கள் பாஸ்டர்கிட்ட வந்து, பாஸ்டர் ஆண்டவர் எனக்கு நல்ல பாட்டெல்லாம் கொடுத்துருக்காரு, அடுத்த வாரத்துலேருந்து நான் பாடுறேன். பாஸ்டர் சொல்வார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படிம்பார். உடனே என்னை எங்கள் ஊழியக்காரர் வளரவே விட மாட்டேங்கிறார்.
நான் பாடுறேங்களே, என்னை ஏன் பாட விட மாட்டேங்கிறார்? அவருக்கு தெரியும், நீ நல்லா பாடுவ, ஆனால் பாடின உடனே ஒரு 10 பேர் வந்து உன்னை புகழ்வாங்க, சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குங்க. அதை சொல்லும் போது எல்லா கணமும் கர்த்தருக்கேன்னு சொல்லக்கூடியதான ஆவிக்குரிய வளர்ச்சி இன்னும் உனக்கு வளர, அது வந்த உடனே கண்ணு மங்கும், ஓ அவ்வளோ நல்லா பாடுறோமா, பிரைஸ் காட் அப்படின்னு பெருமை வந்துடும். அந்த பெருமை வராமல் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி வந்த பிறகு மேலே ஏத்தலான்னு ஊழியக்காரருக்கு தெரியும். ஒவ்வொரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். உன்னை எப்போ உயர்த்தணும், எப்படி கொண்டு வரணும், எந்த இடத்துல எந்த நாளில் வரணும், எல்லாம் பரலோகத்துக்கு தெரியும். எப்போ உங்களுக்கு வீடு கொடுக்கணும், எப்போ காரு கொடுக்கணும், எப்போ வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், பரலோகத்துக்கு தெரியும். அது ஒரு கவர்மெண்ட். இன்னைக்கு என்னமோ பரலோகத்துக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி, இங்கே இருக்கிற ஊழியக்காரங்களாம் உங்களுக்கு கேட்க தெரியாத மாதிரி, உங்களுக்காக கேட்க தெரியாது. பையன் கல்யாணத்தில் உட்காந்து பொண்ணுக்கிட்ட வரதட்சணை கேட்கலான்னு ஒரு வேளை ஆண்டவர் பர்மிஷன் கொடுத்துட்டாருன்னா எப்படி கேட்பிய? யோசிச்சு பாருங்க. நமக்கு கேட்க தெரியாதுங்கிற மாதிரி ஊழியக்காரன் சொல்லி கொடுக்குறான், இதை கேளு அதை கேளுன்னு. தம்பி வாப்பா உக்காரு, நான் உங்ககிட்ட கேட்குறேன் கூடுன்னு கேட்டு பார்க்க சொல்லுங்க. நம்ம விசுவாசி ஊழியக்காரனை அலற விட்டுரும், அப்படி கேட்கும். இன்னைக்கு என்ன ஆகுது கடைசி காலத்தில்? சொல்லிய பைபிளில் சொன்ன உபதேசத்தை தாண்டி வேற ஒரு உபதேசம் வருது. வஞ்சிக்கப்படுகிற உபதேசம், பூமியின் ஆசீர்வாதத்துக்குரிய உபதேசம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார் 15ஆம் அதிகாரத்தில், உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல் இருக்கும். 22ஆம் அதிகாரத்தில் சொன்னார், இஸ்மவேல் வந்த பிறகு உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும் இருக்கும். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? வானத்துக்குரிய சந்ததி ஒன்று ஆசீர்வாதம், பூமிக்குரிய சந்ததி ஒன்று ஆசீர்வாதம். ஆனால் இந்த பூமிக்குரிய சந்ததி எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தெரியுமா? கடற்கரை மணல் காலுக்கு கீழே இருக்கும், சில நேரத்தில் காலுக்கு கொஞ்சம் மேலே வரும். அதை நீ கரெக்டாக கடற்கரையை விட்டு வெளியே வந்த உடனே முதல்ல என்ன பண்ணுவீங்க? முதல்ல மண்ணை தான் தட்டுவீங்க, முதல்ல அதைத்தான் க்ளீன் பண்ணுவீங்க. அதே மாதிரி பரலோகத்துக்கு போகணும்னு நீங்கள் நினச்ச உடனே முதல்ல தட்ட போடுறது உலகத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் தான் தட்டப்படும். உங்கள் சரீரம் உட்பட பரலோகத்துக்கு போகாது. மாம்சமும் ரத்தமும் மாம்சமும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. இது கூட போகாது. நீங்க பேணி பேணி பாதுகாக்கிற உங்கள் சரீரம் கூட பரலோகத்துக்கு போகாது. இது மறுரூபமாகி அழிவுள்ளதான இது அழியாமையை தரித்துக் கொள்ளும். சாவுக்கு ஏதுவானது சாவாமையை தரித்துக் கொள்ளும். அப்போ உங்க சரீரம் போகாது. சரீரத்துக்கு நீங்க பார்த்த மேன்மை போகாது. இந்த சரீரத்துக்காக போராடி போராடி சேர்க்கிற எதுவும் உங்க பரலோகத்துக்கு வராது. ஆனா இந்த உபதேசத்தை அப்படியே பிசாசு மாத்திட்டான். மாத்திட்டு உங்க மைண்ட்ல திருப்பி திருப்பி கேட்கறான், சொல்றான், பூமிக்குரியதா கேளு, அதை கேளு, இதை கேளு. அதான் ஆண்டவர் சொல்றார்.
உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன்னு வசனம் சொல்லுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இது கடைசி காலம், பரலோகத்துக்குள்ள நுழையிற நேரம். அந்த கானானுக்கு போறதுக்கு முன்னாடி மோசேயை கண்மலையை அடிக்க வச்சு உள்ள போக விடாம தடுத்தது மாதிரி இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்கு. இயேசு சிலுவைக்கு போறதுக்கு 3 நாள் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒருத்தன் வஞ்சிக்கப்பட்டான். அதுக்கு முன்னாடி ஒருத்தன் 30 வெள்ளி காசுக்கு ஏமாந்துட்டான். 3 வருஷம் நல்லா இருந்தான், கூட நல்லா இருந்தான். அவன் எப்படி பணப்பிரியனா இருந்தானோ எப்படியோ, ஆனால் இருந்தான். கடைசி 3 நாள் அது மட்டும் அவன் ஒழுங்காக இருந்திருந்தான், அந்த பணத்தை போடான்னு தூக்கி அடிச்சிருந்தான். யோசிச்சு பாருங்க, அவனும் 12 அப்போஸ்தலர்ல ஒருத்தனா இன்னைக்கு மேன்மை உள்ளவனாக இருந்திருப்பான். அழகாக ஒருத்தர் நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், ரொம்ப அருமையாக இருந்துச்சு அந்த வார்த்தை. 12 அப்போஸ்தலன் ஒருத்தன் தான் வஞ்சிக்கப்பட்டான், ஒரே ஒருத்தன் தான் வஞ்சிக்கப்பட்டான். அந்த ஒருத்தனை வஞ்சிக்கிறதுக்கு கூட பிசாசு யூஸ் பண்ண டூல் எதுனா பணம். விபச்சாரம் இல்லை, வேற எதுவுமே கிடையாது. பிசாசு யூஸ் பண்ண டூல் எது? பணம். 12 அப்போஸ்தலன்ல ஒருத்தன் தான் வஞ்சிக்கப்பட்டான். அந்த ஒருத்தன் வஞ்சிக்கப்பட்டதுக்கு கூட பிசாசு யூஸ் பண்ண ஒரே டூல் எதுன்னு கேட்டீங்கன்னா பணம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கடைசி காலத்தில் நீங்கள் பணப்பிரியராய் மாறுவீர்கள். அப்படிப்பட்ட உபதேசம் கொடுக்கிறவங்க வருவாங்கன்னு திமோத்தியுவுக்கு எழுதும்போது 2வது நிருபத்தில் பவுல் எழுதுறார். திமோத்தியுக்கு எழுதுற நிருபம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1-2 வசனம். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும். முதல்ல தற்பிரியம், ரெண்டாவது பணப்பிரியம். இன்னைக்கு பணப்பிரியத்தினுடைய காலம். உலகத்தை விட்டுருங்க, நீங்க எடுத்து பாருங்க. நீங்க இன்டர்நெட்டுன்னு ஒன்று போயிட்டீங்கன்னா பணம் சம்பாதிப்பது எப்படி, பணம் சம்பாதிப்பது எப்படி, பணம் சம்பாதிப்பது எப்படி, அவ்வளோதான். இன்னைக்கு யூடியூப்னு ஒன்று இருக்குது. இந்த யூடியூப்ல 2 தான் முக்கியம், 2 தான் முக்கியம் உலகத்தாருக்கு. ஒன்று தற்பிரியம், தன்னை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறது. 2 பணப்பிரியம், அதில் எப்படி பணம் சம்பாதிக்கலாம். புகழ், பணம், இது 2 தான் இருக்குது மீடியாலேயே. இது 2 தான் இருக்குது மீடியா முழுக்க. மீடியானே என்ன தெரியுமா? இன்றைக்கி இருக்கிற டிவிக்கு எல்லாம் ரெண்டே தான். ஒன்று புகழ் அடையிறது, ஒன்று புகழ் அடையிறது, இன்னொன்று பணம் சம்பாதிக்கிறது. ரெண்டே ரெண்டு தான். இந்த 2 தான் 1 and 2. Timothy எழுதும்போது சொல்கிறாரு, தற்பிரியர், பணப்பிரியர். இன்னைக்கு அந்த பணத்தை தான் பிசாசு பிரதானமா. அன்னைக்கு அந்த 12 அப்போஸ்தலர்ல ஒருத்தனை வீழ்த்துறதுக்கு ஒரே ஒரு டூல் பிசாசை யூஸ் பண்ணது எல்லாத்துலேயும் எது கேட்டிங்கன்னா பணம். பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த பணம், புகழ், பொருளாசை, இதை தான் பிசாசு இப்போ கடைசி காலத்தில் சபைக்குள்ளே நுழைச்சிக்கிட்டே இருக்கிறான். இதுக்கு பேர் செழிப்பின் உபதேசம்னு பேர், ப்ராஸ்பரிட்டின்னு பேர், கிரேஸ்ன்னு பேர், ஹைப்பர் கிரேஸ், சூப்பர் கிரேஸ் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. சபைக்கு கர்த்தர் கொடுக்கிற உபதேசம் என்பது வேறு. அது முழுக்க முழுக்க வானத்துக்குரியது, வானத்தின் நட்சத்திரத்துக்குரியது. உங்களை என்னை கர்த்தர் அப்படி தான் வைக்க போறார். அது வரைக்கும் இந்த பூமியில் நீங்களும் நானும் வாழ்றதுக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் போதுமான அளவுக்கு கொடுக்கும். உங்கள் தேவை என்ன என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். பிசாசு கொண்டு வந்து உங்களுக்குள்ள ஒரு விதையை போடுறான். ஒன்னே ஒன்று வேணாங்கிறார் ஆண்டவர், அதையும் சாப்பிடு. ஆண்டவர் ஏதோ ஒன்று வேணாங்கிறார், அது ஒன்று தான் ஆண்டவர். டேய், எதை ஒன்று வேணான்னு கர்த்தர் சொல்கிறாரோ ஒன்று தான் வேணாங்கிறார், ஒன்னே ஒன்று வேணாங்கிறார். அந்த ஒன்றைத்தான் பிசாசு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்குது. ஆண்டவர் ஒன்னே ஒன்று தான் சபைக்கு சொல்கிறார், இந்த பூமியில் இந்த பணப்பிரியத்தை விற்று, பொருளாசையை விட்டுருங்கிறாரு. மிச்சம் எல்லாத்தையும் நான் உனக்கு தரேங்கிறாரு. அந்த ஒன்றைத்தான் சபை பிடிச்சிட்டு அலையுது. அந்த ஒன்றைத்தான் சபை கேட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் திருப்தி வரல, போதும் என்ற மனம் வரல. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, இது ஒரு நாள் உன்னை சாகடிக்கும், சாகவே சாவாய். பவுல் எழுதுறாரு, உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன். ரெண்டாவது, இது வந்த உடனே பாருங்க, மிக முக்கியமாக அந்த இடத்துல ஒரு வசனத்தில் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்றார் அவரு. மூன்றாவது வசனம், உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றின உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். ஒரு பெண் கெடுக்கப்படுதல் என்றால் என்ன? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஒரு சபைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் மனதும் கெடுக்கப்படுமோ. மாம்சத்தில் இருக்கிற பெண் கெடுக்கப்படுவதற்கும் ஆவியில் இருக்கிற சபை கெடுக்கப்படுவதற்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ நம்ம ஆவிக்குரிய விதத்தில் இதை நம்ம பார்க்க போகிறோம், சரியா? யோவான் எழுதின நிருபம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம், 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். 1 யோவான் 3:12 வாசிங்க.
உண்டாயிருந்து
பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த
தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம்.
காயினை போல் இருக்க வேண்டாம். பொல்லாங்கனால் உண்டாயிருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பேர் என்ன சொல்லிடுறாங்க இதை வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொல்லாங்கானால் உண்டாயிருந்துன்னா ஏவாளுக்கும் பிசாசுக்குமான உறவில் பிறந்தவர் தான் காயின் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது 100% பொய். அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிசாசுக்கு மாம்ச சரீரம் இல்லை. ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, அவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, தேவ தூதர்களை போல இருப்போம். அப்போ தேவ தூதர்கள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஸோ அவங்களால ஒரு சரீரத்தில் இருக்கக்கூடிய இன்னொரோடு கூட என்ன செய்ய முடியாது, இணைய முடியாது. அப்போ பொல்லாங்கானால் உண்டாயிருந்த காயின், அங்க வசனம் சொல்லுது, கிறிஸ்துவின் என்று உங்கள் மனம் கெடுக்கப்படுமோ என்று, எப்படி ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது போல அப்படின்றார். அவருடைய அர்த்தம் என்னன்னா, எப்படி ஏவாளுக்கு பிசாசினுடைய வார்த்தை வந்துருச்சு. 4ஆம் அதிகாரம் தெளிவா சொல்லுது, ஆதியாகமம், ஆதாம் ஏவாளை அறிந்தான் இருக்கு. ஆதாம் தன் மனைவியாக ஏவாளை அறிந்தான், பிசாசு இல்லை. ஆனா குழந்தை பிறக்குது, குழந்தை உருவாகும் போது இந்த அம்மாவுடைய காதுல வேறொரு உபதேசம் இருக்கு, இந்த அம்மாவுடைய காதுல வேறொரு உபதேசம் வந்துருச்சு, அதனால உண்டான பாவம் இருக்கு. இப்போ பாவத்தில் உருவாகிறதான காயின்னு அர்த்தம், பொல்லாங்கினால் உண்டான காயின். அதுதான் இங்க விஷயமே. இப்போ சபை ஆத்மாதாயம் பண்ணுது, சபை பெருகுது. ஆனா யார் உபதேசத்தில் அது பெருகுதுங்கிறதா முக்கியம். இப்போ நிறைய ஊழியக்காரங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய வீக்னஸ் வந்துருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கள்ள உபதேசக்காரன், செழிப்பு உபதேசக்காரன், பணத்தை பற்றி பேசுகிறவன், இந்த இஷ்டத்துக்கு ஆடுறவன், இவங்களுடைய சபைகள்லாம் பெருகிறதா அவங்க பார்க்குறாங்க, பெருகுகிறத அவங்க பார்க்குறாங்க. அப்படி பெருகுகிறத பார்க்கும்போது அவங்களுக்கு ஒன்று தோணுது, கர்த்தருக்கு விரோதமான உபதேசம்னு நல்லா தெரியுது, இது பைபிளுக்கு விரோதமான உபதேசம்னு நல்லா தெரியுது, ஆனால் சபை பெருகுது. இப்போ காயினுடைய சந்ததி பயங்கரமாக பெருகுச்சு, பூமியில் பயங்கரமாக பெருகுது. அவங்க தான் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, பயங்கரமாக கண்டுபிடிக்கிறாங்க. காயினுடைய பசங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னு போய் பாருங்க. கிண்ணறம், நாதஸ்வரம், இரும்பு, பித்தளை எல்லாம் கண்டுபிடிக்கிறான். அவன் தான் பட்டணம் கட்டுறான், எல்லாம் பயங்கரம். ஆனால் இதே இந்த பக்கம் சேத்தோடைய பசங்க, தேவனை தொழுது கொள்ளுகிற பசங்க பாருங்க, ஒன்றும் பெருசாக செய்யல, கர்த்தரை ஆராய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க கடைசியாக ஒரே ஒரு போட்டு கட்டுறாங்க, பேழை கட்டுறாங்க. இவன் கட்டினது ஒரு பேழை, அவன் பட்டணம் கட்டிட்டான், பட்டணத்துக்குள்ளே எல்லாத்தையும் உண்டாக்கிட்டான்.
கிண்ணறம், நாதஸ்வரம், கூடாரம், மந்தை, இரும்பு, பித்தளை, சமயா செழிப்பு பயங்கரம். இப்போ காயின் எப்படி உண்டானா? பொல்லாங்கனால் உண்டாயிருந்த காயின். பொல்லாங்கனா உபதேசம், பொல்லாங்கான உபதேசம், பிசாசுடைய உபதேசத்தினால் உண்டான காயின். இங்கே தேவனுடைய உபதேசத்தினால் தேவனை தொழுது கொள்ளுகிற ஜனம். இங்கே பார்த்தா பிசாசினால் உண்டானவங்க பட்டணம், பிசாசினால் உண்டானவங்க இரும்பு, பித்தளை, அப்புறம் வந்து கூடாரம், மந்த, கிண்ணறம், நாதஸ்வரம் பயங்கர மேலே போகுது. அழகு, சௌந்தரியம் எல்லாம் இருக்கு. மனுஷகுமாரத்திகள், அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் எல்லாம் இந்த பக்கம் இருக்கு. இங்க தேவனை தொழுது கொள்ளுகிற பக்கம் பார்த்தா ஒன்றும் கிடையாது, ஒன்னே ஒன்று இருக்குது, தேவனை தொழுது கொண்டார்கள். சோதரம் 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 சோதரம். கடைசியா என்ன கட்டினாங்க? ஒரு பேழை கட்டினாங்க. இப்போ இந்த பேழை கட்டுற காலமும் இவங்க பட்டணம் கட்டுற காலத்திலையும் ரெண்டு பேரையும் வச்சு பார்த்தா இந்த பட்டணம் கட்டுறவன் பேழை கட்டுறவன் என்ன சொல்லுவான்? பைத்தியக்காரங்க, நாங்கள் எவ்வளோ டெவலப் ஆகி நீங்கள் முன்னேறி போயிட்டு இருக்கோம். இல்லைங்க, ஆதாமுடைய சந்ததி. இப்போ நாங்கள் மட்டும் ஆதாம் சந்ததி இல்லையா? நாங்களும் ஆதாம் தானே வந்தோம். நீ ஆதாமால் வந்தவன், ஆனால் பொல்லாங்கனுடைய உபதேசம் உனக்குள் இருக்கிறது. அந்த உபதேசத்தினுடைய ஒரு பகுதி செழிப்பு. ஆனால் நாங்கள் சேத்தினால் வந்தவர்கள், தேவனை ஆராதிக்கிற குரூப்பு, எங்களுக்கு செழிப்பு அல்ல, எங்களுக்கு பாதுகாப்பு. இந்த பட்டணமும் இந்த கிண்ணறமும் இந்த நாதஸ்வரமும் இந்த மந்தையும் இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு நாள் இந்த ஜலப்பிரளயத்தில் நியாய தீர்ப்பிலே அழிந்து போகும். ஆனால் நியாய தீர்ப்பிலே பலவீனம் என்று நீங்கள் சொன்ன, கிண்டல் பண்ண, பைத்தியக்காரர்கள் என்று நினைத்த பேழை நிற்கும். அதுதான் நீங்களும் நானும் ஒரு நாள் நிற்போம். இன்னைக்கு பார்க்கறதுக்கு நாம பைத்தியம் மாதிரி தெரிகிறோம். வயா இருந்தாலும் இப்படித்தான் பேசி தெரிவாரு. இவர் பேச்ச கேட்டீங்கன்னா இப்படித்தான் நீங்களும் தர்த்தரமா அலைவீங்க. நீங்க பேச்ச கேட்டீங்கன்னா இப்படித்தான் டூ வீலர்ல போயிட்டு இருப்பீங்க. பாருங்க, நாங்க அந்த சர்ச்சுக்கு போனோம், செழிப்பை பத்தி பேசினாங்க, வளர்ச்சியை பத்தி பேசினாங்க, பயங்கரமா நாங்க கார் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம். நீங்க பட்டணம் கட்டுங்க தம்பி, கட்டுங்க தம்பி. பாருங்க, நாங்க Worship எப்படி பண்றோம் பாருங்க, எங்க வர்ஷிப்பை கவனிச்சு பாருங்க, நாங்க புது புது மெத்தட்ஸ், டெக்னாலஜி அப்படியே போட்டு. ஆமா தம்பி பாடுங்க, எப்படி பாடுறோம் நாங்க பாருங்க. இன்னைக்கு உள்ள கரண்ட்ல டான்ஸை பாருங்க, விசில பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் பாருங்க. நீங்க இன்னும் உம்பாதம் பணிந்தேன்னு பாடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆமா, நீங்க பாடுங்க தம்பி. நாங்க பாருங்க, புகையை போட்டு விட்டு கலர் கலரா லைட்டை போட்டு விட்டு என்ன டான்ஸ் பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்க. வாலிபர்களை கவனிச்சு பாருங்க. அந்த ஆள் கூட்டத்துக்கு போனீங்கன்னா வசனத்தை படி, ஜெபம் பண்ணு, முழங்கால நில்லு, ஒரு நாள் இயேசு வருவார். ஏன்யா டென்ஷன் படுத்துறீங்க? வந்தோமா, ஆடணுமா? நம்ம கூட்டத்துக்கு வந்தவன சாட்சி கேளுங்க. அண்ணன் மீட்டிங்க்கு போனேன், ஐயோ ஆரம்பத்துல இருந்து ஒரே டான்ஸ் தான், ஒரே ஜாலியா இருந்துச்சு. ஆடுங்க தம்பி. ஒரு நாள் வரும், நியாய தீர்ப்பிலே கொண்டு வந்து எல்லாவற்றையும் கர்த்தர் முன்பதாக நிறுத்துவார். உன் இருதயத்துக்கு ஏற்றபடி செய், உன் கண்டதை எல்லாவற்றையும் அனுபவி.
ஆமென்.
ஆனால் ஒரு நாள் நியாயத்திலே கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். உன்னுடைய பட்டணம் அழிந்து போகும், ஆனால் என்னுடைய பேழை கண்டிப்பாக நிற்கும், மிதக்கும், அது ஜீவனோடு கூட இருக்கும். ஒரே ஒரு காரியத்தை மட்டும் கர்த்தர்கிட்ட கேளுங்க. நான் எப்பவுமே அந்த கேள்வி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஆண்டவர்கிட்ட, நான் முடிவு பரியந்தம் ஓடி முடிச்சிடணும் ஆண்டவரே. முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். விசுவாசத்தை துவக்கினவர் முடிக்கவும் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக முடிவு பரியந்தம் ஓடிடணும். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம் இது. எத்தனையோ உபதேசத்தில் இருந்த ஊழியக்காரங்க, நல்ல உபதேசத்தில் இருந்த ஊழியக்காரங்க கூட வழி விலகி போயிட்டாங்க. மாயையான பிரசங்கங்களுக்கு மயங்கிட்டாங்க, வஞ்சனையான வார்த்தைகளில் விழுந்து போயிட்டாங்க. அவர்களுக்குள் காயினுடைய வித்து விழ ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தேவனுடைய வித்தாகிய வசனம் நிலைத்திருக்கிறது. அது ஒரு நாளும் விழுந்து போகாது. கர்த்தர் உங்களை என்னையும் வசனத்தில் உருவாக்கி இருக்கிறார், கட்டி இருக்கிறாரு. அந்த வசனம் உங்களை என்னையும் பாதுகாக்கும். கர்த்தருடைய வசனம் ஒரு நாளும் உங்களை என்னையும் தாழ விடாது. அது தூக்கி எடுத்துடும், அது மீட்டுடும், அது கொண்டு போய் பரலோகத்திலையும் சேர்த்துரும். ஆனால் நீங்கள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தோட்டத்துக்குள்ளே சர்ப்பம் வராதபடி, உங்கள் வீட்டுக்குள்ளே கள்ள உபதேசம் டிவி வழியாகவோ யூடியூப் வழியாகவோ வராதபடி கேர்ஃபுல்லாக இருங்க. இதோ காலம் சமீபம், இன்னும் கொஞ்ச காலம்தான் இந்த பாடு. எல்லா காலத்திலும் சபைக்கு இந்த மாதிரி உபதேச பிரச்சனை வந்திருக்குது. இப்போ கடைசி காலத்தில் பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரியிறான். மிக மோசமாக பிசாசினுடைய தாக்கம், கள்ள உபதேசம் சபைக்கு நேராக திரும்பி இருக்கு. இதுதான் நாம் பத்திரமா சபையை பாதுகாக்க வேண்டிய காலம். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். சபையில் பிசாசும் பேசும், சில நேரத்தில் பாம்பு உள்ள நுழைஞ்சிரும். அதை விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த சபையை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, வழுவாதபடி நாங்கள் இருக்கவும், ஆண்டவரே மகிமையுள்ள சன்னிதானத்தில் நிற்கவும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
நாங்கள் எப்பொழுதும் உமக்கு முன்பாக நிற்க கிருபை பாராட்டும் ஆண்டவரே. நாங்கள் பெரிய லெவலில் போக வேணாம் ஆண்டவரே, ஆனால் நல்ல லெவலில் உங்களோட கூட இருக்கணும் ஆண்டவரே. நாங்கள் பெரிய சபைன்னு பேர் எடுக்கிறோமோ இல்லையோ, நல்ல சபைன்னு பேர் எடுக்கணும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு அந்த கிருபையை கட்டளையிடுங்க. கடைசி வரைக்கும் நல்ல மனவாட்டியா, மாசற்ற மனவாட்டியா, கரை திரையற்ற மனவாட்டியா, கற்புள்ள கன்னிகையா நாங்கள் உமக்கு முன்பாக நிற்க கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.